தவநாள் 14. குட்டை வேரும் நெட்டை வேரும். பொதுவாகவே இந்த தாவரங்களெல்லாம் வேரினால் மட்டுமே உயிர் வாழும் என்பது நமக்கு தெரிந்த செய்தி. அந்த வேரிலும் கூட பல வகைகள் உண்டு. இடத்திற்கு இடம் வேரின் தன்மையானது மாறுபடும். ஒருவேளை ஒரு செடி பாலை நிலத்தில் வளர்கிறது என்று வைத்துக் கொள்வோமே, அந்த செடிக்கு வேரெல்லாம் மிக நீட்டமாக இருக்குமா என்றால் இல்லை, குட்டை வேர்கள் தான் இருக்கும். உதாரணத்திற்கு உங்கள் வீட்டில் அலங்காரத்திற்காக நீங்கள் சப்பாத்தி கள்ளி மற்றும் சில கள்ளி செடிகளை வளர்த்து பாருங்கள். அந்த செடிகளெல்லாம் நன்கு வளர்ச்செடியும், மிக உயரமாக வளர்ச்செடியும். ஆனால் அவற்றின் வேர்களை சென்று பார்த்தால் மிகவும் குட்டையாக இருக்கும். ஒரு பெரிய காற்றடித்தால் அந்த செடிகள் அப்படியே சாய்ந்து போகும். அதுவே மற்ற மரங்களை பாருங்களேன், பாலை நிலத்தை தவிர்த்து மற்ற இடங்களில் வளரக்கூடிய செடிகள் எல்லாம் உயரமாகவும் வளரும். அதனுடைய வேர்கள் எந்த அளவிற்கு தண்டு நீளமாக இருக்கிறதோ வேரும் அந்த அளவிற்கு ஆழமாக செல்லும் அல்லது அகலமாக சென்று தண்ணீர் இருக்கும் இடத்தை நோக்கி வளர்ந்து செல்லும். இப்பேற்பட்ட ஒரு செய்தியைத்தான் இன்று கடவுள் நமக்கு செய்தியாக முதல் வாசகத்தின் வழியாக தருகின்றார். நீ குட்டை வேராக இருக்கப் போகிறாயா அல்லது நெட்டை வேராக இருக்கப் போகின்றாயா? அதாவது நீ இந்த உலக காரியத்தின் மீது நம்பிக்கை வைத்து, மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை செழித்துக் கொண்டிருந்தால், உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாய் என்று கேட்டால் நிச்சயமாக குட்டை வேர் கொண்டவனாகத்தான் இருப்பாய். சிறிது நேரம் தான் உனக்கு நீர் கிடைக்கும், சிறிது காலம்தான் அதில் நீ ஆறுதல் பெறுவாய். அதற்கு பிற்பாடு பெரும் புயல் காற்று, வாழ்க்கையில் இன்னல்கள் வீசும் பொழுது அவர்கள் உன்னை விட்டுவிட்டு போய்விடுவதால் அப்படியே சாய்ந்து காய்ந்து போய்விடுவாய், பாலை நிலத்து செடி போல. ஆனால் கடவுள் மீது நீ நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக கடவுளின் ஆவியானவருக்குள், அதாவது நீரோடைக்குள் சென்று உனது வேர் இறங்குகிறது என்று முதல் வாசகத்தில் சொல்கிறார்கள் அல்லவா, அது போன்று நீ ஆவியானவருக்குள் உன் வாழ்க்கையை விடும் பொழுது நிச்சயமாக எப்பேற்பட்ட வறட்சியான சூழ்நிலைகளிலும் கடவுள் உன்னை பாதுகாத்து வழிநடத்துவார் என்பதைத்தான் நமக்கு அந்த வாசகம் சுட்டி காட்டுகிறது. நாம் குட்டை வேராக அல்ல, கடவுளுக்குள் வேர்விட்ட நெட்டை வேராக வாழ கற்றுக்கொள்வோம். தவநாள் 14. குட்டை வேரும் நெட்டை வேரும். பொதுவாகவே இந்த தாவரங்களெல்லாம் வேரினால் மட்டுமே உயிர் வாழும் என்பது நமக்கு தெரிந்த செய்தி. அந்த வேரிலும் கூட பல வகைகள் உண்டு. இடத்திற்கு இடம் வேரின் தன்மையானது மாறுபடும். ஒருவேளை ஒரு செடி பாலை நிலத்தில் வளர்கிறது என்று வைத்துக் கொள்வோமே, அந்த செடிக்கு வேரெல்லாம் மிக நீட்டமாக இருக்குமா என்றால் இல்லை, குட்டை வேர்கள் தான் இருக்கும். உதாரணத்திற்கு உங்கள் வீட்டில் அலங்காரத்திற்காக நீங்கள் சப்பாத்தி கள்ளி மற்றும் சில கள்ளி செடிகளை வளர்த்து பாருங்கள். அந்த செடிகளெல்லாம் நன்கு வளர்ச்செடியும், மிக உயரமாக வளர்ச்செடியும். ஆனால் அவற்றின் வேர்களை சென்று பார்த்தால் மிகவும் குட்டையாக இருக்கும். ஒரு பெரிய காற்றடித்தால் அந்த செடிகள் அப்படியே சாய்ந்து போகும்.
அதுவே மற்ற மரங்களை பாருங்களேன், பாலை நிலத்தை தவிர்த்து மற்ற இடங்களில் வளரக்கூடிய செடிகள் எல்லாம் உயரமாகவும் வளரும். அதனுடைய வேர்கள் எந்த அளவிற்கு தண்டு நீளமாக இருக்கிறதோ வேரும் அந்த அளவிற்கு ஆழமாக செல்லும் அல்லது அகலமாக சென்று தண்ணீர் இருக்கும் இடத்தை நோக்கி வளர்ந்து செல்லும். இப்பேற்பட்ட ஒரு செய்தியைத்தான் இன்று கடவுள் நமக்கு செய்தியாக முதல் வாசகத்தின் வழியாக தருகின்றார். நீ குட்டை வேராக இருக்கப் போகிறாயா அல்லது நெட்டை வேராக இருக்கப் போகின்றாயா? அதாவது நீ இந்த உலக காரியத்தின் மீது நம்பிக்கை வைத்து, மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை செழித்து கொண்டிருந்தால், உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாய் என்று கேட்டால் நிச்சயமாக குட்டை வேர் கொண்டவனாகத்தான் இருப்பாய். சிறிது நேரம் தான் உனக்கு நீர் கிடைக்கும், சிறிது காலம்தான் அதில் நீ ஆறுதல் பெறுவாய். அதற்கு பிற்பாடு பெரும் புயல் காற்று, வாழ்க்கையில் இன்னல்கள் வீசும் பொழுது அவர்கள் உன்னை விட்டுவிட்டு போய்விடுவதால் அப்படியே சாய்ந்து காய்ந்து போய்விடுவாய், பாலை நிலத்து செடி போல. ஆனால் கடவுள் மீது நீ நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக கடவுளின் ஆவியானவருக்குள், அதாவது நீரோடைக்குள் சென்று உனது வேர் இறங்குகிறது என்று முதல் வாசகத்தில் சொல்கிறார்கள் அல்லவா, அது போன்று நீ ஆவியானவருக்குள் உன் வாழ்க்கையை விடும் பொழுது நிச்சயமாக எப்பேற்பட்ட வறட்சியான சூழ்நிலைகளிலும் கடவுள் உன்னை பாதுகாத்து வழிநடத்துவார் என்பதைத்தான் நமக்கு அந்த வாசகம் சுட்டி காட்டுகிறது. நாம் குட்டை வேறாக அல்ல, கடவுளுக்குள் வேர்விட்ட நெட்டை வேறாக வாழ கற்றுக்கொள்வோம்.